ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு பஞ்சபூத சிகிச்சையில் சிறுநீரகம், அதாவது கிட்னி, இது வந்து தத்துவத்தில் ரெண்டாவது தத்துவம். ஃபஸ்ட்டு வந்து நாம் நுரையீரல் பார்த்த காற்று. இன்றைக்கி நீரில் இருக்கக்கூடிய ரெண்டு உறுப்பு, ஒன்று சிறுநீரகம், இன்னொன்று சிறுநீர் பை. இன்றைக்கி நம்ம இந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத புள்ளிகளை நம்ம எப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து சொல்லும்போதே நீங்கள் வந்து எழுதிக்கிங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு மனசில் வந்து பதியும். சிறுநீரகம் வந்து கிட்னின்னு சொல்லுவாங்க. அதனுடைய குறியீடு வந்து கே. இது பார்த்தீங்க அப்படின்னா மொத்த புள்ளி வந்து 27 புள்ளி இருக்குது. மொத்த புள்ளி 27. ஆனால் நாம் வந்து பார்க்குறது சிகிச்சைக்காக பார்க்குறது பஞ்சபூத புள்ளிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து முதல் புள்ளியே வந்து பார்த்திங்கன்னா இது கிட்னியினுடைய குறியீடு வந்து கே. கே கிட்னியில் இருக்கக்கூடிய முதல் புள்ளியே வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்தோடு சம்மந்தப்பட்ட மரப்புள்ளி. இந்த மரப்புள்ளி வந்து எதோட சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னா, மரம்னாவே நம்ம கல்லீரல் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். கிட்னிங்கிறது நீர், மரம்ங்கிறது மரத்தினுடைய பஞ்சபூத புள்ளி. அப்போ இது கிட்னிக்கும் கல்லீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. இந்த ஒன்றாவது புள்ளி வந்து சிறுநீரகம் ப்ளஸ் கல்லீரல். இந்த புள்ளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. கிட்னி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி டயாலிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த K1 புள்ளி வந்து ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யுது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் புள்ளியாக இருக்குது. இது வந்து கிட்னின்னு சொல்லக்கூடியது ப்ளஸ்ஸு கல்லீரல், லிவர், LIV, இது ரெண்டுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து மரப்புள்ளி. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது புள்ளி வந்து கிட்னியில் இருக்கக்கூடிய ரெண்டாவது புள்ளி வந்து இது எதோட சம்மந்தப்பட்ட புள்ளினா நெருப்பு. நெருப்புனா அதில் நம்ம மொத்தம் 4 உறுப்பு சொன்னோம். முக்கியமான உறுப்பு வந்து 2 உறுப்பு. ஒன்று வந்து இருதயம், இன்னொன்று இருதய மேலுறை. அப்போ நீங்கள் இது வந்து சிறுநீரகம் ப்ளஸ் இருதயம் ப்ளஸ் இருதய மேலுறை. சிறுநீரகம்ங்கிறது வந்து கிட்னி கே ப்ளஸ் இருதயம்ங்கிறது வந்து ஹார்ட்டு ப்ளஸ் இருதய மேலுறைங்கிறது பெரிகார்டியம். இந்த மூணு உறுப்புக்கும் இந்த ஒரு புள்ளி வேலை செய்யும். ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. நெருப்பு சம்பந்தப்பட்ட புள்ளியாக இருக்கிறதுனால இது மன ரீதியாக இருதயம் அப்படின்னாவே நம்முடைய எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. ஸோ இது வந்து K2ங்கிற இந்த ஒரு புள்ளியை தூண்டுதன் மூலமாக இந்த மூணு உறுப்புக்கு நம்ம வந்து சக்தி கொடுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்னியில் இருக்கக்கூடிய மூணாவது புள்ளி, இது வந்து நிலப்புள்ளி. நிலம் அப்படிங்கிறது வந்து எர்த் பாயிண்ட்னு சொல்கிறோம். நெருப்புங்கன்னு நம்ம ஃபயர் பாயிண்ட்டு. இது வந்து கல்லீரலுங்கிறது வந்து வுட் பாயிண்ட், மரப்புள்ளிங்கிறது. இப்போ இந்த மூணாவது புள்ளி எதோட சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னா சிறுநீரகத்துக்கும் நிலம்னு சொல்லக்கூடிய மண்ணீரல், இது ரெண்டுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. சிறுநீரகம் ப்ளஸ் மண்ணீரல். ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி என்ன அப்படின்னா, இந்த புள்ளி வந்து மனசில் வந்து பயம் அப்படின்னு சொன்னாவே அந்த பயத்தை நீக்கக்கூடிய ஒரு புள்ளி, அது ரொம்ப ரொம்ப வேலை செய்யுது. அதே மாதிரி சிறுநீர் வந்து அடிக்கடி போயிட்டு இருக்குது, கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது, யூரின் வந்து எந்திரிச்சு வர்றதுக்குள்ளே யூரின் வந்து போயிடுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த K3 புள்ளி வந்து நல்லா வேலை செய்யும். அப்போ இது வந்து கிட்னி ப்ளஸ் மண்ணீரல், அதாவது ஸ்ப்ளீன்னு சொல்லுவோம். இந்த உறுப்புகளுக்கு வந்து இந்த K3ங்கிற புள்ளி நம்ம தூண்டும் போது இந்த ரெண்டு உறுப்பும் பலமடையும். அடுத்தது வந்து கிட்னியில் இருக்கக்கூடிய நாலாவது புள்ளி, இது வந்து இணைப்பு புள்ளின்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு சேனல்லையுமே நம்ம வந்து இணைப்பு புள்ளி பார்ப்போம். இது எதை இணைக்குதுன்னா இதனுடைய சிறுநீரகத்தினுடைய துணை உறுப்பு எது? சிறுநீர் பை. அந்த சிறுநீர் பைக்கு வந்து சக்தி கொடுக்கும். இது இணைப்பு புள்ளி. எது எதுக்கு சக்தி கொடுக்குதுன்னா சிறுநீரகம் ப்ளஸ் சிறுநீர் பை, யூரினரி பிளாடர்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு உறுப்புக்கும் இந்த ஒரு புள்ளி தோட்டத்தின் மூலமாக நம்ம சக்தி கொடுக்கலாம். இந்த இணைப்பு புள்ளி மட்டும் நாம் எப்போ தொடணும் அப்படின்னா நாடி பார்த்துட்டு கிட்னியில் சக்தி அதிகமாக இருந்து அது சிறுநீர் பைக்கு போகாமல் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த K4 வந்து பயன்படுத்தணும். எப்போவுமே அந்த இணைப்பு புள்ளி மட்டும் நாடி பார்த்து தான் தொடணும். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க.
சக்தி கொடுக்குது. அப்போ சிறுநீரகம்ங்கிறது கிட்னி, யூரினரி பிளாடர் சிறுநீர் பைங்கிறது யூபி. அப்போ இந்த ரெண்டு புள்ளியும் இந்த ரெண்டு உறுப்புக்கும் இந்த K4 வந்து அழகாக வேலை செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்னியில் இருக்கக்கூடிய இன்னொரு புள்ளி ஒன்று ரொம்ப முக்கியமான புள்ளி K5ன்னு ஒன்று ஒரு புள்ளி இருக்குது. இது என்ன அப்படின்னா, இது ரொம்ப வந்து அதாவது பஞ்சபூத புள்ளி கிடையாது, ஆனால் கிட்னியில் இருக்கக்கூடிய கல்லை வந்து கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த K5க்கு இருக்குது. அதாவது கிட்னியில் இருக்கக்கூடிய கல்லை வந்து கரைக்கக்கூடியது, கல்லை வந்து கரைக்கும் தன்மை வந்து இந்த புள்ளிக்கு உண்டு. கிட்னியில் கல் இருக்குன்னு சொன்னாவே நம்ம யோசிக்காமல் இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம தொடலாம். நிச்சயமாக அது வந்து அந்த கிட்னியில் இருக்கக்கூடிய கல்லை வந்து வெளியே கொண்டு வந்துடும். ரொம்ப விசேஷமான புள்ளி. அடுத்தது வந்து K6ன்னு ஒன்று இருக்குது. இது வந்து மூலப்புள்ளின்னு சொல்லுவாங்க. கிட்னியினுடைய சக்தி கொடுக்கக்கூடிய மூலப்புள்ளி. இது இந்த சேனலில் மட்டும் ஒரு 2-3 பாயிண்ட் நம்ம எக்ஸ்ட்ரா பார்ப்போம். ஏன்னா ரொம்ப முக்கியமான இருக்கிறதுனால இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும், ஆண்களுக்கு ஆண் உறுப்பு, அதே மாதிரி அந்த விந்துநாத சக்தின்னு சொல்லக்கூடிய உயிர் சக்தி வந்து அதிகமாக வந்து விரயமாகிறதோ இல்லை அதனுடைய அதாவது அதனுடைய குறைபாடு இருந்தாலும் நம்ம அந்த வந்து பயிற்சி வந்து இந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி, மூலப்புள்ளி. அடுத்தது கிட்னியில் இருக்கக்கூடிய ஏழாவது புள்ளி தான் காற்றுப்புள்ளி. இந்த காற்றுப்புள்ளி வந்து ஏர் பாயிண்ட்டு. இது வந்து எது எதுக்கு வந்து சக்தி கொடுக்குது அப்படின்னா கிட்னி, இன்னொன்று வந்து காற்றுங்கிறது நுரையீரல். அப்போ சிறுநீரகத்துக்கும் ப்ளஸ் நுரையீரல் ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி இந்த புள்ளியும் தான். ஆஸ்துமான்னு சொல்லி யாரெல்லாம் மூச்சு வாங்குதல், டிபின்னு சொல்லக்கூடிய எலும்புருக்கி நோய்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி வந்து இந்த K7. இது வந்து கிட்னிக்கும் ப்ளஸ் லங்ஸுக்கும் வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அது மட்டும் இல்லை, இது என்ன பண்ணுது அப்படின்னா தோல் நோய்கள், உடம்புல வந்து கரும்புள்ளி அதிகமாக தோணுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோல் அரிப்பு ஏற்படுது, சிறுநீர் போகிற அந்த ஒரு சிறுநீரகத்தினுடைய ஆண் பெண் உறுப்பில் அரிப்பு ஏற்படுது அப்படின்னாலும் நம்ம அந்த புள்ளி வந்து தொடலாம். அப்போ நீர்த்தன்மையில் இருக்கக்கூடிய இந்த 5 புள்ளிகள் வந்து தெரிஞ்சாவே நம்ம கிட்னி வந்து நல்லா பலப்படுத்திக்கலாம். காற்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர், அதுக்கப்புறம் நிலம், அதுக்கப்புறம் நெருப்பு, அதுக்கப்புறம் மரம். அப்போ அந்த பஞ்சபூத புள்ளிகள் தான் வந்து இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. ஸோ இதை ஒவ்வொருத்தருமே நீங்கள் நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அப்போ அடிக்கடி நீங்கள் இந்த பாயிண்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புள்ளியா K1ல 1 அது மரப்புள்ளி, அது கல்லீரலுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. K2 நெருப்பு, அது இருதயத்துக்கும் இருதய மேலுறைக்கும் சக்தி கொடுக்கக்கூடியது. K3னா மண்ணீரலுக்கு, அதாவது சிறுநீரகத்துக்கு சக்தி கொடுக்கக்கூடியது அப்படின்னு நீங்கள் அது ஒவ்வொன்றா மனசில் வந்து டெய்லி அதை நினச்சி பார்த்தீங்கன்னாவே அந்த புள்ளியினுடைய தன்மை வந்து நம்மளுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். அது அப்படியே மனசில் நிற்கும். சரிங்களா? இப்போ இதுதான் வந்து பஞ்சபூத புள்ளிகள். கிட்னியில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இந்த கிட்னியினுடைய முக்கியமான பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளையும் தலைமுடி, நகம், பல்லு இது எல்லாமே பாதுகாத்து படைக்கிற வேலை வந்து இந்த கிட்னி பண்ணிட்டு இருக்குது. ஸோ அனைவருமே வந்து இந்த ஒரு சிறுநீரகத்தினுடைய அந்த முக்கியமான புள்ளிகளை நீங்கள் நல்லா உணர்ந்து அதை மனசில் பதிய வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம அந்த புள்ளியெல்லாம் நம்ம உடம்புல எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து நம்ம இந்த கிட்னியில் வந்து பஞ்சபூத புள்ளிகள் வந்து காலில் இருக்குது, பாதங்காலில். ஸோ இதை வந்து நம்ம ஒவ்வொரு பாயிண்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புள்ளி வந்து கிட்னியில் இருக்கக்கூடிய ஒன்றாவது புள்ளி நம்ம மரப்புள்ளின்னு பார்த்தோம். இந்த மரப்புள்ளி வந்து அமைவிடம் எங்கன்னா இந்த உள்ளங்காலில் பாருங்கள். இது ரெண்டு வந்து ஒரு குதி பகுதியில், இந்த குதிக்கு இந்த குதிக்கு சென்டரில், அதாவது இப்படி ஒரு குதி இருக்குது, இப்படி இருக்குது, இதுக்கு சென்டர் பாயிண்ட். இதுதான் வந்து கிட்னியினுடைய முதல் புள்ளி. ஸோ ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. இந்த ஒரு புள்ளி தூண்டுறதன் மூலமாக கிட்னியில் இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்று. ஏன்னா அது கல்லீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. ஸோ அது வந்து ரொம்ப அந்த கிட்னி டயாலிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கூட இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம தொடலாம்னு சொல்லியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி இந்த ஃபஸ்ட்டு புள்ளி. அடுத்தது K2 எங்கே இருக்குது அப்படின்னா இந்த காலில் இந்த எலும்பை வருடிட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் ஒரு வளைவு எலும்பு இருக்கும். அதாவது இந்த மூட்டுக்கும் நேர் கோடு போட்டால் இப்படி போட்டோம்னா இந்த வளைவு எலும்பு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போன் தெரியும். கரெக்டாக அந்த வளைவு எலும்புக்குள்ளே இந்த பள்ளம். இதான் வந்து கிட்னியினுடைய ரெண்டாவது புள்ளி, நெருப்பு புள்ளி. ஸோ இது வந்து இருதயத்துக்கும் இருதய மேலுறைக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. மனக்குழப்பமும் மன பயமும் அதிகமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த பாயிண்ட் வந்து தொடலாம். அடுத்தது K3 எங்கே இருக்குது அப்படின்னா எர்த் பாயிண்ட்டு. இந்த மூட்டு ஒரு வளைவாக வந்து ஒரு மூட்டு இருக்கும். இந்த மூட்டுக்கும் இந்த குதிகால் நரம்புக்கும் மத்தியில் இருக்குது. இதுதான் வந்து கிட்னியினுடைய மூணாவது புள்ளி, ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. ஸோ இது வந்து பயம் மட்டும் அதிகமாக இருக்குது அப்படின்னா மன பயம்னு சொன்னாவே நம்ம இந்த புள்ளி தூண்டலாம். அதே போல் ஞாபக சக்தியே இல்லை, ஞாபகமே வந்து எனக்கு இருக்க மாட்டேங்குது, மெமரியே வந்து லாஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து ஞாபக சக்திக்கும் இந்த புள்ளி கொடுக்கலாம். மன பயத்துக்கும் ஞாபக சக்திக்கும் யூரின் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் எந்திரிச்சு வரத்துக்குள்ளேயே யூரின் போயிடுதுன்னு சொல்கிறவங்களுக்கும் நம்ம அந்த புள்ளி தூண்டலாம். அடுத்தது கிட்னியில் இருக்கக்கூடிய நாலாவது புள்ளி வந்து இந்த குதிகால் நரம்பு வந்து எங்கே முடியுதோ, இந்த பாதத்தில் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு லைட்டாக ஒரு பள்ளம் இருக்கும். இந்த எலும்பை வருடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். அதாவது இந்த குதியினுடைய கடைசி எண்டு இந்த இடத்துல இருக்கிறது K4. இதை இணைப்பு புள்ளின்னு சொல்லிடுவோம். நாடி பார்த்துட்டு நாம் வந்து இந்த புள்ளியை வந்து நம்ம தூண்டுதல் பண்ணலாம். சிறுநீரகத்துக்கு சக்தி அதிகமாக இருக்கும், அது வந்து சிறுநீர் பைக்கு போகாமல் இருக்கும்போது இந்த இணைப்புள்ளி தூண்டலாம். அடுத்தது K5 சொல்லியிருப்போம், கிட்னியில் இருக்கக்கூடிய கல்லை வெளியேற்றக்கூடிய புள்ளி. அது எங்கே இருக்குன்னா இந்த K3யிலிருந்து ஒரு சூன் ஒரு இன்ச்சு கீழே இருக்குது. இதுதான் வந்து K5. இது வந்து கிட்னியில் கல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பாயிண்ட்டை கொடுத்தோம்னா கல் வந்து கரைஞ்சி வெளியே வந்துடும். இது ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. அடுத்தது K6 மூலப்புள்ளின்னு சொல்லுவோம். அது எங்கே இருக்குன்னா இந்த மூட்டுக்கு நேர் கீழே இந்த இடத்துல இப்படி ஆட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் பாருங்கள், இந்த மூட்டு நிற்கும், இந்த ஜாயிண்ட் கரெக்டாக நேராக இருக்கும். இதுதான் வந்து மூலப்புள்ளி. இது வந்து நாடி பார்க்கும்போது லெஃப்ட் சைடில் வந்து நாடி வந்து இல்லை அப்படின்னா நம்ம அந்த புள்ளி தொடலாம். நான் அதான் ரெண்டு கையிலையும் நம்ம நாடி பார்ப்போம், வலது கை இடது கைன்ட்டு. அதில் வந்து இடது கையில் நாடி இல்லைங்கிறப்போ நம்ம இந்த ஒரு புள்ளி தொட்டாவே அந்த இடது கையினுடைய நாடி வந்து வந்துடும். ரொம்ப இது வந்து முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா K7 காற்று புள்ளி. அது எங்கே இருக்குன்னா இந்த K3யிலிருந்து 2 இன்ச்சு மேலே இருக்குது. இதான் வந்து K7. இது வந்து ஆஸ்துமா புள்ளின்னு சொல்லுவாங்க. அதே போல் தோல் நோய் எல்லாத்துக்குமே நம்ம அந்த புள்ளி கொடுக்கலாம். K1 வந்து நம்ம தோல் நோய் கொடுக்கலாம். அதே மாதிரி K7 வந்து ரொம்ப மூச்சு வாங்குது, இழப்பு அதிகமாக இருக்குது, டிபி நோயின்னு சொல்லுவாங்க, அதுக்கு எல்லாமே நம்ம வந்து இந்த பாயிண்ட் தொடலாம். இதுதான் வந்து பஞ்சபூத புள்ளி. அடுத்து நாம் வந்து போர்டில் சொல்லும்போது இன்னொரு புள்ளி நம்ம விட்டுட்டோம். அது வந்து என்னென்னா K10, அதாவது நீர்ப்புள்ளி. இந்த நீர்ப்புள்ளி வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளின்னு எழுதிக்கங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த முழங்காலினுடைய முடிவில் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு துருத்திட்டு ஒரு நரம்பு ஒன்று இருக்கும், நல்லா தெரியும். இந்த கால் பார்த்தீங்கன்னா முழங்கால் இதோட முடிஞ்சிருது. ஸோ இந்த இடத்துல முடியக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே ஒரு நரம்பு தெரியும், கீழே உள்ளுக்குள்ள ஒரு நரம்பு தெரியும். ஸோ இந்த ரெண்டு நரம்புக்கும் மத்தியில் தான் K10 இருக்குது. இது வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி வந்து நாம் வந்து முதல்ல சொல்லும்போது இதை நாம் வந்து மறந்துட்டு சொல்லலை. ஸோ இது பஞ்சபூத புள்ளியில் வந்து நீர் புள்ளி. அப்போ இதுதான் வந்து 5 புள்ளிகள். முதல்ல K1 இது மரப்புள்ளி, வுட் பாயிண்ட்டு. K2 வந்து ஃபயர் பாயிண்ட்டு.
K3 வந்து இந்த மூட்டுக்கும் இந்த குதிகால் நரம்புக்கும் சென்டரில் தான் K3. இது வந்து எர்த் பாயிண்ட், அதாவது நிலப்புள்ளி. இதிலிருந்து 2 இன்ச்சு மேலே இருக்கிறது ஏர் பாயிண்ட். இதை வந்து நம்ம ஏழாவது புள்ளி. அடுத்தது நீர்ப்புள்ளி எங்குன்னா இந்த முழங்காலினுடைய முடி இருக்கக்கூடிய இடத்துல இந்த ரெண்டு நரம்புக்கு மத்தியில் இந்த பாயிண்ட் இருக்குது. ஓகே, இதுதான் வந்து நம்ம கிட்னியில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகள். ரொம்ப ரொம்ப முக்கியமான சேனல் வந்து கிட்னி. இந்த கிட்னி தான் வந்து நம்ம எலும்பு மண்டலங்களை முழுக்க முழுக்க பார்த்துக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்லயே சொல்லியிருப்போம். ஸோ அனைவருமே இதை வந்து நல்லா பயன்படுத்துங்க. அதே போல் நம்ம யூடியூப் சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு நம்முடைய அந்த ஒரு வகுப்பை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து இந்த ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? நன்றி.